Hello friends, welcome to Kavitha Samayalarai. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ஸ்பெஷல் ரெசிபி நல்ல சுவையான சாம்பார் சாதம். அரிசி, பருப்பு, நிறைய காய்கறிகளெல்லாம் சேர்த்து மணக்க மணக்க சுவையாக செய்கிற இந்த சாம்பார் சாதம் ஒரு பர்ஃபெக்டான ஹெல்தி மீலுங்க. இன்றைக்கி நான் உங்களோட ஷேர் பண்ணிக்கிற இந்த சாம்பார் சாதம் ரெசிபி ஒரு ஒன் பாட் ரெசிபி. ஈஸியாக டக்குன்னு குயிக்காக பண்ணிடலாம். நல்லா தள தளன்னு குழைவாக சுட சுட சாப்பிட்றதுக்கும் நல்லாயிருக்கும். கொஞ்ச நேரம் ஆறுனதுக்கப்புறமும் கெட்டிப்படாமல் லஞ்ச் பாக்ஸுக்கு நம்ம எடுத்துகிட்டு போய் சாப்பிட்றதுக்கும் சூப்பராக இருக்குங்க. மிஸ் பண்ணாமல் இந்த ரெசிபியை ட்ரை பண்ணி பாருங்க. நான் இன்னைக்கு இந்த சாம்பார் சாதம், அதாவது நிறைய காய்கறிகள் சேர்த்து செஞ்ச சாம்பார் சாதத்துக்கு கூட நல்ல தொட்டுக்கு ஒரு வடகமும் சுண்டலும் வச்சுருக்கிறேன். கொண்டக்கடலை சுண்டல். ஸோ கம்ப்ளீட் மீலாக இருக்கும், குயிக்காகவும் பண்ணிடலாம். லஞ்ச் பாக்ஸுக்கு ஒரு டக்குன்னு செய்யக்கூடிய ஒரு ரெசிபி. மிஸ் பண்ணாமல் ட்ரை பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக என்ஜாய் பண்ணுவீங்க. வாங்க, அருமையான சுவையான சாம்பார் சாதம், ஒன் பாட் சாம்பார் சாதம் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இந்த ரெசிபி புதுசாக சமைக்க பழகிறவங்க கூட ட்ரை பண்ணலாங்க. ஏன்னா அவ்வளோ ஒரு சிம்பிளான ரெசிபி, நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். இங்கே ஒரு குக்கரில் ஒரு டம்ளர் அளவுக்கு ரைஸ் அளந்து எடுத்துக்கிறேன். நான் இங்கே எடுத்துருக்கிறது பொன்னி புழுங்கல் அரிசி, பார்பாயில் ரைஸ் எடுத்துக்கிறேன். நான் சொல்கிற அளவு ஒரு நாலு பேருக்கு மேலே சாப்பிட்லாங்க. இப்போ கரெக்டாக இருக்கும். ஏன்னா அரிசி, பருப்பு, காய்கறிகள் எல்லாம் சேர்க்கிறோம். இது கூட ஒரு அரை டம்ளர் அளவுக்கு துவரம் பருப்பு சேர்த்தாச்சு. ஃபஸ்ட்டு இந்த அரிசி பருப்பை நல்லா ரெண்டு மூணு வாட்டி அலசி கழுவிடுவோம். பாருங்கள், நல்லா கழுவியாச்சு. இப்போ இதில் காய்கறிகள் எல்லாம் சேர்த்துக்கலாம். நான் இங்கே என்னென்ன காய்கறிகள் எடுத்து வச்சுருக்கிறேன்னு ஃபஸ்ட்டு பார்த்துடலாங்க. இங்கே ரெண்டு கேரட்டை கொஞ்சம் பெரிய பெரிய பீசஸாக கட் பண்ணி வச்சுருக்கிறேன். காய்கறிகள் எல்லாமே கொஞ்சம் இப்படி லைட்டாக பெருசாக கட் பண்ணிக்கிறது நல்லதுங்க. அடுத்தது ஒரு பதினஞ்சு பீன்ஸை கட் பண்ணி வச்சுருக்கிறேன். இது கூட ஒரு பெரிய முள்ளங்கி, எல்லோ பம்கின் மஞ்சள் பூசணிக்காய் அதே மாதிரி ஒரு கைப்பிடி அளவுக்கு கட் பண்ணி வச்சுருக்கிறேன். ஒரு பத்து டு பன்னெண்டு சின்ன வெங்காயம். இதெல்லாம் மொத்தமாக நம்ம இந்த அரிசி பருப்போடவே சேர்த்து வேக வைக்க போகிறோம். இது போக நம்ம வேறு காய்கறிகளும் சேர்க்கலாம். அவரைக்காய், கத்திரிக்காய், நூல்கோல், மேரக்காய், எந்தெந்த காய்கறிகள் நம்ம சாம்பாருக்கு சேர்ப்போமோ அது எல்லாமே இதே இந்த ஒன் பாட் ரெசிபிலையும் நம்ம சேர்க்கலாம். முருங்கைக்காய் மட்டும் வேண்டாம், ஏன்னா அது வெந்து முடித்ததுக்கப்புறம் கொஞ்சம் குச்சி குச்சியாக வாயில் தென்படும். ஸோ அது மட்டும் இந்த ஒன் பாட் சாம்பார் சாதம் ரெசிபிக்கு வேண்டாம். மற்றபடி நம்ம சாம்பார் தனியாக வச்சு சாதத்தோட கலக்கிற அந்த ரெசிபியில் சேர்த்துக்கலாம். அந்த ரெசிபி நான் ஆல்ரெடி அப்லோட் பண்ணியிருக்கிறேன். இது கூட ஒரு ரெண்டு தக்காளியும் சின்ன சின்ன பீசஸாக கட் பண்ணி சேர்த்தாச்சுங்க. ஸோ காய்கறிகள் எல்லாம் இங்கே மொத்தமாக சேர்த்தாச்சு. இது கிட்டத்தட்ட ஒரு அரை கிலோ அளவுக்கு இருக்கும் இந்த காய்கறிகள். இப்போ இதில் தண்ணி சேர்த்துக்குவோம். நம்ம இங்கே ஒரு டம்ளர் ரைஸும் அரை டம்ளர் பருப்பும் சேர்த்துருக்குறோம். அது போக காய்கறிகள் எல்லாம் சேர்த்துருக்குறோம். இதுக்கு நம்ம மூணு மடங்கு தண்ணி வைக்கும்போது நல்லா பர்ஃபெக்டாக குழைவாக வெந்து வரும். நான் இங்கே ஒரு அஞ்சரை டம்ளர் தண்ணி சேர்த்துக்கிறேங்க. இந்த காய்கறிகளும் சேர்ந்து நல்லா பக்குவமாக வெந்து வர்றதுக்கு. இங்கே நிறைய காய்கறிகள் சேர்த்துருக்குறோம், பார்க்கவே நல்லா கலர்ஃபுல்லாக இருக்குது. இது கூட ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் பொடி, அடுத்ததாக தேவையான அளவு உப்பு. நான் இங்கே கல்லுப்பு ஒரு ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கிறேன். அடுத்ததாக இது கூட ஒரு ஸ்பூன் அளவுக்கு ஆயில் சேர்த்துப்போம், குக்கிங் ஆயில். இப்படி எண்ணெய் சேர்த்து விட்டு நம்ம குக்கரை க்ளோஸ் பண்ணி வேக வைக்கும்போது அந்த விசில் வரும்போது பெருசாக லீக்கேஜஸ் இருக்காது. சொல்ல கலந்து விட்டுட்டு ஸ்டவ்வில் குக்கர் வச்சாச்சு. இனி மூடியை டைட்டாக போட்டு விட்டு வெயிட் வச்சு விட்டுட்டு ஒரு நாலஞ்சு விசிலுக்கு நல்லா வேக வச்சு எடுத்துருவோம். பர்ஃபெக்டாக குழைவாக காய்கறிகளும் அரிசி பருப்பு வெந்திருக்கும். நல்ல ஒரு அஞ்சு விசில் வந்ததுக்கப்புறம் ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிடுவோம். அந்த ஸ்டீம் ப்ரெஷர்லாம் தீர்ற அந்த டைம் கேப்புக்குள்ளே நம்ம புளி தண்ணி சாம்பார் பொடியெல்லாம் சேர்த்து ஒரு தாளிப்பு ரெடி பண்ணுவோங்க. புளிக்கரைசல் செய்யறதுக்கு நல்லா அழுத்தி பிடிச்சி ஒரு நெல்லிக்காய் சைஸ் புளியை ஊற வச்சு கரைச்சி ரெடியாக எடுத்து வச்சுருக்கிறேன். இங்கே புளிக்கரைசல் ரெடியாக இருக்குங்க. நம்ம இப்போ தாளித்து விட ஸ்டார்ட் பண்ணிடலாம். ஸ்டவ்வில் நல்ல ஒரு அடிகனமான கடாய் வச்சுக்கோங்க. இதில் ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கலாங்க. நான் இங்கே கடலெண்ணெய் சேர்த்துருக்கிறேன். எண்ணெய் கொஞ்சம் சூடானதுக்கப்புறம் ஒரு டீஸ்பூன் கடுகு உளுந்தம்பருப்பை போட்டு நல்லா பொரிய விட்டுருவோம். கூடவே ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு சீரகம். அடுத்ததாக ஒரு ரெண்டு சிட்டிகை அளவுக்கு வெந்தயம். இந்த வெந்தயம் மிஸ் பண்ணாமல் சேர்த்துக்கங்க, ரொம்ப நல்லது. வாசனை டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். அடுத்தது ஒரு ரெண்டு கொத்து கருவேப்பிலை, நல்ல ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலை உருவி போட்டுருவோம். இது கூட ஒரு பத்து சின்ன வெங்காயத்தை சின்ன சின்ன பீசஸாக கட் பண்ணி சேர்த்துருவோம். இந்த வெங்காயம் கொஞ்சம் கலர் மாறுற வரைக்கும் நல்லா வதங்கி வரட்டும். இப்போ இதில் ஒரு ரெண்டு சிட்டிகை அளவுக்கு பெருங்காயப்பொடி மிஸ் பண்ணாமல் சேர்த்துருவோங்க. நல்லா கமகமன்னு வாசனையாக இருக்கும். நல்லா வெங்காயம் வதங்கி வரட்டும். ஒரு நிமிஷம் நல்லா வதக்கி விடுங்க. பாருங்கள், இந்த அளவுக்கு வெங்காயம் வதங்கினதுக்கப்புறம் இப்போ இதில் சாம்பார் பொடி சேர்த்துக்குவோம். நான் இங்கே ஒரு ஒன்றரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சாம்பார் பொடி சேர்த்துக்கிறேங்க. வீட்டில் அரைச்ச சாம்பார் பொடி பக்குவமாக மல்லி, மிளகாய், சீரகம், மிளகு, கடலைப்பருப்பு, வெந்தயம், பெருங்காயம் எல்லாம் சேர்த்து நல்லா மணக்க மணக்க அரைச்ச சாம்பார் பொடி அது சேர்த்துக்கிறேன். சாம்பார் பொடியோட ரெசிபி ஆல்ரெடி அப்லோட் பண்ணிட்டேன். நீங்கள் வீட்டில் அரைச்சதும் சேர்த்துக்கலாம், இல்லை கடையில் வாங்கினதும் சேர்த்துக்கலாம், அது உங்கள் விருப்பம். இது கூட ஒரு டீஸ்பூன் அளவுக்கு காஷ்மீரி சில்லி பவுடர் சேர்த்துருக்கிறேன் கலருக்கு வேண்டி. இதையெல்லாம் நல்லா ஒரு ஃபியூ செகண்ட்ஸ் வறுத்து விட்டுட்டு ரெடியாக கரைச்சி வச்சுருக்கிற புளித்தண்ணியை கம்ப்ளீட்டாக சேர்த்துருவோம். ஒரு பெரிய டம்ளர் அளவுக்கு புளித்தண்ணி சேர்த்துருக்குறேன். இது கிட்டத்தட்ட ஒரு முந்நூறு எம்எல்க்கு மேலே இருக்கும். இது கூட நான் இன்னும் கூட கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கிறேன். இன்னொரு பெரிய டம்ளர் தண்ணி, மொத்தம் ஒரு அறநூறு எம்எல் தண்ணி சேர்த்துருக்குறேங்க. இதை நல்லா கலந்து விட்டுட்டு கொதிக்க விடுவோம். இது நல்லா கொதித்து வரணும். அந்த புளித்தண்ணியோட பச்சை வாசனை போகணும்.
நல்லா கொதிக்கட்டும். இப்போ இதில் கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கோங்க. ஆல்ரெடி நம்ம அரிசி பருப்பெல்லாம் வேக வைக்கும்போது உப்பு போட்டிருக்கிறோம். இங்கே ஜஸ்ட் ஒரு கால் ஸ்பூன் சேர்த்துக்கிறேங்க, சரியாக இருக்கும். நம்ம பார்த்துட்டு அப்புறம் கூட சேர்த்துக்கலாம். கொதிச்சிட்டு இருக்கட்டுங்க. இப்போ அந்த டைம்லேயே நம்மளுக்கு குக்கரில் இந்த ஸ்டீம் ப்ரெஷர்லாம் போயாச்சு. இப்போ ஓப்பன் பண்ணுறேன் பாருங்கள், பர்ஃபெக்டாக வெந்திருக்கு. அரிசி பருப்பு காய்கறிகளெல்லாம் கரெக்டாக பக்குவமாக வெந்திருக்கு. அந்த மஞ்சள் பூசணிக்காயெல்லாம் கொஞ்சம் இப்படி குழஞ்சிரும் நம்ம சூடாக கிளறி விடும்போது. பட் அதுவும் நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். மற்ற காய்கறிகளெல்லாம் நல்லா பாருங்கள் பக்குவமாக வெந்திருக்கு. இல்லை சூடாக இருக்கும்போதே இப்படி கரண்டி வச்சு கலந்து விடுங்க. அது நல்லா பக்குவமாக குழஞ்சு கரெக்டாக இருக்கும் சாம்பார் சாதத்துக்கு. அவ்வளோதாங்க, இப்போ சாதம் ரெடி ஆயிடுச்சு. இங்கே அந்த தண்ணி சாம்பார் நல்லா கொதிச்சிட்ருக்குங்க. அவ்வளோதான், நல்லா பச்சை வாசனை போய் கமகமன்னு ரெடியாக இருக்குது. இதை ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இந்த சூடாக இருக்கிற இந்த சாதத்தில் நம்ம கலந்து விடுறோம். இப்போ குக்கர் வந்து கீழே தான் வச்சுருக்கிறேன், நான் அகைன் ஸ்டவ்வில் வைக்கல. திறந்து சாதமும் சூடாக இருக்குது, இந்த சாம்பாரும் நல்லா கொதிக்க கொதிக்க சூடாக இருக்குது. நல்லா கலந்து விட்டுடலாம். ஈவனாக நல்லா கலந்து விட்டுருவோம். அப்படியே அந்த சாம்பாரை சாதம் நல்லா இழுத்துக்கும். இப்போ நம்ம கலந்து விட்டு பார்க்கும்போது கொஞ்சம் நல்லாவே லூஸாக இருக்கிற மாதிரி இருக்குங்க. பட் கொஞ்சம் ஆற ஆற அது கெட்டிப்படும். ரொம்ப கெட்டிப்படாது, நல்லா பக்குவமாக தளத்தலான்னு தான் இருக்கும், கொஞ்சமாக தான் கெட்டிப்படும். இப்போ இதில் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு ஜாகரி வெல்லம் சேர்த்துக்கிறேன். உப்பு புளிப்பு காரம் எல்லாம் பேலன்ஸ் பண்ணி நல்ல ஒரு டேஸ்ட் கொடுக்கும் கொஞ்சமாக ஒரு டீஸ்பூன் சேர்க்கும் போது. இப்போ இந்த ஸ்டேஜில் ஒரு கைப்பிடி அளவுக்கு பொடியாக நறுக்குன்னு கொத்தமல்லி இலை போட்டு விட்டுருவோங்க. நல்லா கமகமன்னு வாசனையாக இருக்கும். கொத்தமல்லி இலை சேர்த்து நல்லா ஒரு ரெண்டு கிளறு கிளறி விட்டுருவோம். நல்லா தள தளன்னு குழைவா sambarsadam almost ரெடி. பட் இப்போ ஃபைனல் ஸ்டேஜாக நெய்யில் கொஞ்சம் முந்திரி பருப்பை தாளிச்சு இதில் போட்டுட்டா ஆஹா கம கமன்னு வாசனையோட பர்ஃபெக்டாக இருக்குங்க. ஸோ குக்கரை ஜஸ்ட் மூடி வச்சுட்டு நம்ம இந்த முந்திரி பருப்பை தாளித்து சேர்த்துருவோம். ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்தாச்சு தாளிப்பு கரண்டியில். இதில் ஒரு பத்து டு பன்னெண்டு முந்திரி பருப்பு சேர்த்து நல்லா செவந்து வர வரைக்கும் வறுத்து விடுவோம். பாருங்க, நல்லா இந்த அளவுக்கு செவந்து வர ஸ்டார்ட் ஆகும்போது கொஞ்சம் கருவேப்பிலையை உருவி போட்டுருவோம். இந்த நெய்யில் கருவேப்பிலை வறுபட்டு வரும்போது அதுவும் நல்லா கமகமன்னு வாசனையாக இருக்கும். அவ்வளோதாங்க, முந்திரி பருப்பு ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம சாம்பார் சாதத்து மேலே சேர்த்துருவோம். அவ்வளோதாங்க, நல்லா கமகமன்னு வாசனையோட அருமையான சுவையான குழைவான sambarsadam ஜம்முன்னு ரெடி ஆயிடுச்சு. இங்கே அரிசி பருப்பு நிறைய காய்கறிகள் சேர்த்து ஒரு ஃப்ளேவர்ஃபுல்லான ரைஸு டக்குன்னு குயிக்காக ஒரு ஒன் பாட் மீலாக பண்ணியிருக்கிறோம். செம்ம டேஸ்ட்டாக இருக்குங்க, மிஸ் பண்ணாமல் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த sambarsadam நல்ல குழைவாக சுட சுட எடுத்து சாப்பிட்றதுக்கு அட்டகாசமாக இருக்கும். பட் இந்த மெத்தடில் நம்ம பண்ணும்போது நீங்கள் அது ஆறுனதுக்கப்புறம் சாப்பிட்டாலும் அதே மாதிரி தான் இருக்கும். ரொம்ப கெட்டியாகாது, பர்ஃபெக்டாக இருக்கும். இது லஞ்ச் பாக்ஸுக்கு நம்ம தாராளமாக எடுத்துகிட்டு போகலாம். மிஸ் பண்ணாமல் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த சாம்பார் சாதத்தோட அப்பளம், வடகம், ஊறுகாயெல்லாம் பெஸ்ட்டு காம்பினேஷனாக இருக்கும். நல்ல காய்கறிகள் சேர்த்த sambarsadam.
இது கூட ஒரு சுண்டல், அதாவது நான் இங்கே கருப்பு கொண்டக்கடலை சுண்டல் செஞ்சு வச்சுருக்கிறேன். அதோட ப்ரோட்டீன் சத்தும் சேரும்போது ஒரு கம்ப்ளீட் மீலாக இருக்கும். நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக என்ஜாய் பண்ணுவீங்க. ஒரு சிம்பிள் ஈஸி ரெசிபி, டக்குன்னு குயிக்காக நம்ம ஒரு பத்து பதினஞ்சு நிமிஷத்தில் பண்ணிடலாம். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு உங்கள் ஃபீட்பேக் சொல்லுங்கள். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணி ஷேர் பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள். கவிதா சமையலறை சப்ஸ்கிரைப் பண்ணி என்னுடைய மற்ற ரெசிபிஸும் வீடியோஸும் பாருங்கள். Thank you.